இல்லைண்ணா.
கிடா எப்படிண்ணே? இது நீ பேட்டி எடுக்கணும் நம்ம விவசாய யூடியூப் சேனல் மூலியமா.
சரி,
இது ஆடு எல்லாம் இருக்கு. குறால் தானே? கிடா கடை என்ன?
இந்தா கொடுண்ணா.
கிடா குட்டி எவ்வளோண்ணே?
இது 11 ரூபாண்ணா.
11 ரூபாண்ணே. இந்த கருப்புண்ணே, பியூர் கருப்புண்ணே 11 ரூபா.
அது 12 ரூபா வரும். ஆ, 13 ரூபா வரும்ண்ணா.
இதுண்ணே 13 ரூபா. இந்த ஜமுனாபுரி ஆட்டெல்லாம் சூப்பராக இருக்குது. எப்படிண்ணே ரேட்டு?
ஆ, 15 ரூபாயில் வரும்ண்ணா.
ஒவ்வொன்று 15. ஆ ஓகே.
ஆமாம்,
நீங்களும் வளர்க்குறதானே எப்படிண்ணே அது?
வாங்கி வியாபாரம் பண்ணுறதுண்ணா.
ஓகேண்ணா ஓகேண்ணே. நல்ல ஆடாக இருக்குது. எத்தனை பிள்ளைண்ணே இதெல்லாம்?
எல்லாம் சேர்ந்த பல்லு தான்.
சேர்ந்த பிள்ளை தான். ஆ 13 ரூபா ஒன்று.
ஆ, 13.
சரி ஓகேண்ணே. இது நம்ம தானே?
அது நம்மளுது இல்லை.
சரி. வணக்கம் பாய். நம்ம விவசாய யூடியூப் சேனல் மூலம் பேட்டி எடுக்கிறோம். வார வாரம் பேட்டி எடுப்போம். இந்த ஆடு எழுது பாய்?
இந்த ஆள் வந்து 7500.
7500 ரூபா. இது பாய் இந்த வெள்ளை
எல்லாம் 30,000 கேட்குறாங்க. நானே 30,000 கேட்குறாங்க.
நாளை 30,000க்கு.
32 ரூபா கொடுத்துருவேன்.
32 ரூபா கொடுத்துருவீங்க. 4 32.
வியாபாரம் இருக்காது.
4 7 28, 4 6 2. அவங்க கேட்கறது 30.
சரி ஓகே. 7500 ரூபா ஒன்று. 7500 ரூபா, 7500 ரூபா, 7500 ரூபா, 7500 ரூபா. வணக்கண்ணே.
வணக்கண்ணே.
நம்ம விவசாய யூடியூப் சேனல் மூலம் பேட்டி எடுக்கிறோம்.
அண்ணா, நல்லா வளர்ப்பு குட்டிண்ணே.
வளர்ப்பு குட்டி. உங்கள் பேர் சொல்லுங்கண்ணே.
ஒரு 3500 ரேட்டு வரும்.
உங்கள் பேர் என்ன?
என் பேர் வீரமுத்துண்ணே.
வீரமுத்து. எந்த ஊருண்ணே?
கும்பகோணத்துலேருந்து வரோம்ண்ணே.
கும்பகோணத்துலேருந்து வரீங்களாண்ணே?
ஆமாண்ணே.
சரி ஓகேண்ணே. இந்த குட்டியெல்லாம் எப்படிண்ணே? சூப்பர் குட்டியாக இருக்குது வளர்ப்பு குட்டி.
இந்த குட்டினா 3000 3500 ரேட்டு கொடுத்துருவோம்ண்ணே. நல்லா ஜாதி குட்டிண்ணே.
3500 ரூபா குட்டி.
இது கொடியாட்டு குட்டி நல்லா வளர்ப்புக்கு சூப்பராக இருக்குண்ணே.
எல்லாம் ஜாதி குட்டி, கொடியாடு குட்டி. ஆ ஆ ஓகே ஓகே. ஒரு குட்டி வந்து 3500 ரூபா.
இது 3500 வருங்க.
ஓகேண்ணே. இதெல்லாம்ண்ணே எல்லாம் சூப்பர் குட்டியாச்சு.
இது நல்லா ஜாதி குட்டி வளர்ப்பு குட்டினா 5500 ரூவா வருங்க.
5500 ரூபா எல்லாம் வளர்ப்புக்கு.
வளர்ப்புக்குள்ள ஒரு குட்டி.
ஆ ஓகேண்ணே.
3500 ரூவா எல்லாம். ஒன்று ஒன்று.
இது 3500வாண்ணே, இது 5500வாண்ணே.
ஆ ஆ ஓகே. 3500, 5500 ரூவா.
இந்த இது 7 குட்டி, இது 3 குட்டி தனியாக.
சரி, ஓகே ஓகேண்ணே. 7 குட்டி. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
75 98 15 79 79 68.
75 98 15 73 79 68. அண்ணே ஆடு வாங்கிருக்கீங்களாண்ணே?
ஆமாம்.
ஆடெல்லாம் ரேட்டு எப்படிண்ணே? பேட்டி எடுக்கணும். வார வாரம் பேட்டி எடுக்கணும்.
சரிங்க.
சந்தை பேர் சொல்லுங்கண்ணே.
சரிங்க. பாதரக்குடி கேசவன்.
பாதல்குடி கேசவன் பேர். ஓகேண்ணே. ஆடு வாங்கிருக்கீங்களாண்ணே ஃபங்க்ஷனுக்கு?
ஆ, வாங்கியிருக்கோம்.
ஆடெல்லாம் எப்படிண்ணே? அப்படியே ரேட் சொல்லுங்கண்ணே.
ரேட்டு 6 ரூபா, 6,250 வருது.
ஒரு ஆடு 6250. ஓகேண்ணே. எல்லாம் குறா? ஆ சரிண்ணா.
ம், குறா.
ஓகே. எப்படிண்ணா போயிட்டு இருக்கு சந்தை?
பரவாயில்ல.
ஆ எவ்வளோண்ணே சொன்னாங்க?
30 ரூபா சொன்னாங்க, 25 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்.
ஆ 25 ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க. 30 ரூபா சொல்லி 25 ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க. ஓகேண்ணே, சூப்பர். சந்தையோட நிலவரம் எப்பயுமே போடும். உங்களை கவர் பண்ணட்டுமா? கவர் பண்ணல. சரி, ஓகேண்ணே. சமயபுரம் இது 3-4 சந்தை பார்த்துக்கலாம், லைவாக பார்த்துக்கலாம் ரேட்டு.
தேவையில்லாத பேசிட்டு வேற படார் நான் வந்து போட்டுருவேன். மாட்டுறா.
வணக்கம், நம்ம விவசாய யூடியூப் சேனல் மூலியம் பேட்டி எடுக்கிறோம். அண்ணா, ஆடெல்லாம் எப்படிண்ணே? ஆடெல்லாம் எப்படிண்ணே போயிட்டுருக்கு? ஆ ஓகேண்ணே. அந்த
கேட்குறாப்புல குடியா, அதை என்னன்னு சொல்லியா?
யூடியூப்பு சமயபுரம், திருக்காட்டுப்பள்ளி 2-3 ஊர் லைவ்ல தான் ஓடிட்டு இருக்கு. ஃபோன் நம்பர் கூப்பிடுவாங்க. உங்கள் ஃபோன் நம்பர் கூப்பிடுவாங்க.
என்ன சார், சந்தையெல்லாம் இடம் பார்த்தா போட்டு வச்சிருக்காங்க, அதெல்லாம் சேர்த்து சொல்லுங்க. இந்த மூத்திர சந்தையிலே வச்சிருக்காங்க இந்த ஊர்ல சந்தை. காசு வாங்குறாங்க.
குட்டி 3 எழுதுண்ணே. குட்டி 3 எழுதுண்ணே.
பத்திரம் விடு.
10.5. சரி.
10.5 எவ்வளோண்ணா கொடுக்கலாம்?
நீ கேளுங்க.
இல்லை, யூடியூப் பேட்டி எடுக்கிறோம்.
10 ரூபா கொடு.
ஓகே, ஃபோன் நம்பர் சொல்கிறீங்களா? கால் பண்ணுவாங்க. ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
80 98
80 98 15 27 88.
15 27 88.
ஃபோன் நம்பரை பதட்டம் இல்லாமல் தெளிவாக சொல்லுங்களேன்.
75 98
75 98 15 79 68.
15 79 68.
ஏன்னா பார்க்குறவங்க லைவில் பார்க்குறாங்க, நம்பரை விட்டு விட்டு சொல்லக்கூடாது, அதுக்காக தான்.
அந்த வந்து மூஞ்சி அப்படியே போட்டோ எடுங்க.
ஆ எடுத்துக்கணும், லாஸ்ட் எடுத்துக்கணும்.
அதில் நம்பர் என் ஃபோன் நம்பர் ஃப்ரண்ட்லேயே.
எல்லாமே அப்படியே பிடிச்சிக்கலாம்.
சரி, ஓகேண்ணா.
சைடில்.
லைவில் போயிட்டுருக்கு.
ஆ சொல்லு, வச்சு எப்படி? ஆ 7 ரூபா. 7 ரூபா நீங்க விலை இல்லையே.
எவ்வளோக்குண்ணா வாங்கியிருக்கீங்க? எவ்வளோக்கு வாங்கியிருக்கீங்க?
12 ரூபா.
எவ்வளவு?
12,000.
12,000. ஓகேண்ணா. எவ்வளோண்ணா சொன்னாங்க?
இது 15,000
Okay sir.
18,000 சொல்லி 15,000 சொல்லி அப்புறம் 11 13ல நின்றுட்டாங்க. நாங்கள் 10 கேட்டு 11 கேட்டு 11.5 கேட்டு 12
ஆ ஓகே ஓகே.
20 கிலோ குறையாம வரலாம்.
12,000.
இல்லை.
ஓ
என்ன பண்ணாலும் அப்படிதான் இருக்குது. வியாபாரம்னா அப்படிதான் இருக்கும்.
அடுத்த வாரம் சொல்லுவோம்.
3 ரூபாய் கேட்குறான்.
அடுத்த வாரத்துக்கு யாரும் கொண்டு வாங்க.
சரி சரி. இது
விற்க மாட்டான்.
அது
இது
நான் என்ன சொன்னேன்?
அது 5
5 ரூபா. இதெல்லாம் 5.5.
5.5
இந்த ஆடு
எல்லாமே எல்லாம் சைட்டுக்கு 5.5.
எல்லாமே 5.5.
அது ஒன்று தான் 5.
ஆடு ஒன்று 5,500 ரூவா. ஆ ஆடு தலை ஒன்று 5,500 ரூவா. இல்லை குறவா சூப்பர் ஆடாக இருக்குது.
தண்ணி போடுற ஆள்
உண்மை அதுதான். நேரா வந்துடுறாங்க.
ஆமாம் வாங்க.
ஆனா பார்க்க
சரி.
வணக்கண்ணே. ஆடலை எப்படிண்ணே பேட்டி எடுக்கிறோம். ஆ ஓகேண்ணே. எவ்வளோண்ணே? 8000. இந்த சவப்புண்ணே? மூணுமே சேர்த்து 22,000. ஆ 22,000 மூணுமே. சரி. இந்த வெள்ளை 10,000. குட்டி ஆடும். ஓகே, குட்டி ஆடும் 10,000. இது மூணு 22,000. அண்ணா உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லிடுங்கண்ணே. 80 98 43 98 35. ஓகே. லைவ்ல தான் ஓடிட்டுருக்கு, கேட்பாங்க.
தெரியுது, தெரிஞ்சாலும் தெரியாம அப்புறம் எவ்வளவு வாங்குற வாங்கினதுன்னா
நான் கேட்டு வைக்கிறேன், நானும் தான் கொடுக்கணும். இப்போ நானும் தான் கொடுக்கணும்.
அப்படியே உனக்கு கட்டுப்படியாக
புரியல. வரும்ண்ணே. நாளைக்கு நான் வச்சுட்டு ஃபோன் பண்ணுவாங்க. அவங்களுக்குலாம் 2-3 பேர்த்துக்கு சேல்ஸ் 1.5 லட்சம் 1 லட்சத்துக்கு ஆயிடுச்சு.
கிலோ கணக்குல கருப்பு குட்டியானா கிலோ தான் 1000க்கு மேல
வீடியோ பார்க்குறவங்க கூப்பிடுவாங்க.
கேட்டீங்கன்னா டக்குன்னு நான் முடிச்சுட்டு போயிட்டே இருப்பேன்.
800 ரூபா 900 ரூபா விற்கும் போது கருப்பு 900 ரூபா விற்கும் போது கறி
இல்லை, அவங்க நாளைக்கு தான் போன் நாளைக்கா?
இனிமேல் நீங்கள் போய் சேல்ஸ் பண்ணுறது சேல்ஸ் பண்ணலாம்.
700 மொட்டையா 900 ரூபா விற்கிது கறி.
நீங்கள் வாங்கிக்கிங்களாண்ணே? இல்லை இல்லை. ஆ அண்ணே வணக்கண்ணா. உங்கள் பேர் சொல்லுங்கண்ணே. பேட்டி எடுக்கிறோம். ஆடு எப்படிண்ணே?
10 ரூபா சொல்லுதுண்ணே.
10 ரூபா. ஓகேண்ணே. எந்த ஊருண்ணே? ஆச்சாரிப்பட்டி. வாங்கிருக்கீங்களா? வாங்கிருக்கீங்களா?
இல்லைண்ணா, வாங்க முன்னாடி கேட்டீங்களா?
ஆ ரைட்டு. அண்ணே ஆடு எப்படிண்ணே?
வியாபாரம் பண்ண ஒரு இல்லையா போறோம். இப்படி
இல்லண்ணா இல்லண்ணா இங்க வேணாம், இங்க வேணாம்.
என்னையா எவ்வளவு சொன்ன நீ?
இல்லண்ணா வேணாம்.
எவ்வளவு
7.75 சொன்னானே, 7 உடச்சு இல்லைன்னு
எவ்வளவு எவ்வளவு கேட்டா? எவ்வளவு கேட்டா?
6.25.
ஓ புரியா?
இல்ல 7 உடச்சு
புரியா நீ?
இல்ல உடச்சு இல்ல.
ரொம்ப நடிச்சியா?
யூடியூப் பேட்டி எடுத்துட்டு இருக்கேன். சரி சரி. பேட்டி எடுத்துக்கிறேன். அண்ணா எவ்வளோண்ணா வாங்கியிருக்கீங்க? எவ்வளோக்கு வாங்கியிருக்கீங்க? இதெல்லாம் எவ்வளோண்ணே? 7 ரூபா. இதெல்லாம்
எல்லாம் தலை ஆடு ஒன்று 7 ரூபாயில வாங்கிருக்கேன்.
சரி ஓகே.
தரமாட்டேன்னா
7500 ரூபா ஒன்று. தடுமாறாங்க பார்த்து.
வாங்க மாமா.
தம்பி ஆடு எழுதுப்பா. தம்பி ஆடு எழுது. பேட்டி பேட்டி எடுக்கிறோம். ஆடு எழுது தம்பி. எவ்வளோண்ணே? கரெக்டாக சொல்லுங்க. கரெக்டாக ரேட்டு சொல்லுங்க. எவ்வளோண்ணே? எவ்வளோ ரேட்டு? ஓகே. லைவ்ல தான் ஓடிட்டு இருக்கு. அண்ணா பேட்டி எடுக்கிறோம். ஃபோன் நம்பர் சொல்லி ஆர்டர் எப்படி ரேட்டு மட்டும் சொல்லுங்க.
சொல்லுங்க.
வணக்கண்ணா. இப்போ சொல்லிருந்தேன். குட்டி ஆடு எழுதுண்ணே. குட்டி ஆடு எழுதுண்ணே.
2000.
2000 ரூபா. இதுண்ணே?
7000.
7000. அதுண்ணே?
இந்த ஆடு 6500.
6500. இந்த உருப்படிண்ணே?
இந்த ஆடுலாம் 8000.
ஓவரா 8000. ஓகேண்ணே. ஆடு ஒன்று 8000.
எல்லாம் அவராடுங்க, நம்ம இல்லைண்ணா. பெரிய ஆடு மட்டும் தான் இருந்தது.
கேளு விலைய வை காசு 10 ரூபா எடு கையில. என்ன ரெண்டாயிரம் நம்ம ரெண்டாயிரம் பாருங்க. ஆனா அவராட்டம் வரமாட்டேன். எனக்கு அவருக்கு கொஞ்சம் சின்ன வார்த்தை இருக்குண்ணே. நான் வரமாட்டேன் பஞ்சாயத்துக்கு. நீங்களே கேள்வி வாங்கிக்கணும் நாட்டை எவ்வளவு கண்ணாலும். நான் அங்கேயே அவர்கிட்ட ஒரு ஆள் சொல்லிவிட்டு அவர் நிக்க மாட்டேன் பாரு. முடிச்சுடணும், வியாபாரத்தை முடிச்சுடணும் அவர்கிட்ட.
அண்ணே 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 ஆடு எப்படிண்ணே அது? வெள்ளாடு இல்லை தானே?
ஏன்னா இது
ஆடு அதான் கிடா இல்லை தானே?
விலைங்களா?
ஆ
இந்த விட 18 ரூபா சொன்னுச்சுண்ணே.
18 ரூபா. அந்த கருப்புண்ணே பரவாயில்லண்ணே.
கருவு 13 சொன்னுச்சுண்ணே.
பரவாயில்ல.
பரவாயில்ல இருந்தா 8 ரூபா 7 ரூபா அப்படி வந்து கிட்ட இந்த சைடு.
ஓகேண்ணே, 8 ரூபா 7 ரூபா. Okay thanks. அண்ணா வணக்கண்ணே. ஆடு ரெண்டு எப்படிண்ணே?
ஆர்டர் ரெண்டு 16 சொன்னேண்ணே.
16 ரூபா. என்ன வளர்ப்பு குட்டிகளா?
அவரை எடுங்க, அவன் தான் யூடியூப்ல வரணும்.
தம்பி நல்லா இருக்கியா?
நல்லா சத்தமா சொல்லுங்க.
உன் பேருண்ணா? பாத்தியா வீடியோ பாத்தியா?
அதெல்லாம் டெய்லி வராது, அவர் வாரம் வாரம் வருவார்.
ஆ ஓகே. குட்டியெல்லாம் எப்படிப்பா? 3500 ரூபா. 3500 ரூபா குட்டி ஒன்று.
நீ கேள், நீயே கேள, நான் வரல, நீ கேள், முடி எவ்வளவு நேரம் முடிச்சுட்டு போ.
அப்பா ஃபோன் நம்பர் சொல்லு.
84 288 61 407.
84 288 61 407.
வேணாம் வா.
உங்கள் ஆடு எழுதுண்ணே?
8 ரூபா 8000.
8000. வணக்கண்ணே. என்ன இந்த காடு எழுதுண்ணே?
8000 ரூபா
8000 ரூபாண்ணே. அந்த அதுண்ணே 12 ரூபா.
12 ரூபா.
இந்த கொரா சூப்பராக இருக்குது. மூணு மூணு எழுதுண்ணே? 2 15 ரூபா.
3 15 ரூபா.
ஓகேண்ணே. 3 15 ரூபா. வாங்கியிருக்கீங்களாண்ணே? ஓகேண்ணே. போயிட்டு எடுக்கிறோம். ஆடெல்லாம் சந்தை எப்படிண்ணே போயிட்டுருக்கு? சந்தை நிலவரம் பரவாயில்ல. ஓகேண்ணே. ஆடு எழுதுன்னு வாங்கிருக்கீங்க ரெண்டும்? 12. இது 6.75. எவ்வளோண்ணே சொன்னாங்க? 12 உள்ள ஆடு 15 சொன்னாங்க. ஓகேண்ணா, ஓரளவு பரவாயில்ல. சரி ஓகே, தேங்க்ஸ்ண்ணா.
ரெண்டு ஆடு அதெல்லாம் அவர் இல்லைன்ட்டாரு.
சொல்றதுக்கு மதிப்பு நான் கொடுங்க, அதுக்கு மேல வந்து அதே சொல்லி கொடுத்தா வரி பேசக்கூடாது.
எவ்வளோண்ணா வாங்கியிருக்கீங்க?
கொண்டு வந்தேண்ணே இது ஆடு.
எவ்வளோண்ணா ரேட்டு?
6000 ரூபா சொல்லியிருக்கேன், 5 ரூபா கொடுத்துருவேன்.
அதுண்ணே
அது அவர் வாங்கியிருக்காரு. என்ன சேனல்ண்ணே?
Namma vivasayi YouTube சேனல்ண்ணே.
தமிழ்
லைவ்ல தான் போயிட்டு இருக்கு.
இது யார்? பேர் ரஞ்சித் குமார்.
ஓ, பேர் சொல்லுங்கண்ணே.
என் பேர் ரஞ்சித் குமார்ண்ணே. Ranjith Kumar.
Ranjith Kumar. Phone number சொல்லுங்கள்.
9655 01 90 65.
9655 01 90 65.
அதுக்கு தானே கேப்பு வச்சிருக்கோம்.
லைவ்ல தான் போயிட்டு இருக்கு. கால் பண்ணுவாங்க.
அங்கேருந்து தூக்க முடியாது, இங்கேருந்து போட்டுடலாம்.
3 வியாபாரம் முடிச்சு கொடுத்துருக்கேன். அவங்களே டேரெக்டாக கால் பண்ணி அவங்களே வாங்கிக்குவாங்க.
எத்தனை கிலோ வர? 6 ரூபாங்கிற.
ஏன் இது 10 கிலோ வராதா? 9 கிலோ இருக்கும். நீ கொண்டாய் ஆட்டா அதனால எனக்கு அனுப்புறான். 15,000 ரூபாய்க்கு ஆடு கிடையாது.
ஆடு ரெண்டு எழுதுண்ணே. அண்ணா, ஆடு ரெண்டு எழுதுண்ணே.
ஆ
ஆடு ரெண்டு எழுதுண்ணே. பேட்டி எடுக்கிறோண்ணே.
ஏட்டியா
ஆடு ஒன்று எழுதுண்ணே.
ஆடு ஒன்றுனா 9 ரூபா தரும்.
9 ரூபா. இது 9 ரூபா, அது 9 ரூபா.
ஆமாம்.
சரி, ஓகே.
எல்லாத்துக்கும் போட்டு திரும்ப திரும்ப பேசிக்கிட்டு இருக்கீங்க. சும்மா இருந்தா கொடுங்க, எல்லாத்துக்கும் போட்டு எத்தனை கிலோ வராது? எவ்வளவு வரும்? எவ்வளவுக்கு எவ்வளவுக்கு வராது சொல்லு. எவ்வளவுக்கு காசு? எவ்வளவு?
என்ன குடிங்க?
82.
4 பேருக்கு வருங்க அப்படியே.
எவ்வளவு கேட்டா? 82. விலை ரொம்ப இது பண்றீங்க.
எத்தனை? 9 50 18,000.
பேட்டி எடுக்கிறேன், ரேட்டை மட்டும் சொல்லுங்க.
வாயா தரேன்னு
பேட்டி எடுக்கிறேன், ஃபோன் நம்பர் ரேட் மட்டும் சொல்லுங்க. லைவ்ல ஓடிட்டு இருக்கு.
சொல்லுங்க.
ஃபோன் நம்பர் சொல்லுங்க, பேர் சொல்லுங்க.
76 395.
76 395.
76 196.
76 196. ஆடெல்லாம் எப்படிண்ணே?
ஆடுலாம் ஏதோ 10 ரூபா முன்ன பின்ன விற்கிது சந்தையில்.
அந்த கிடா தானே? கிடா
எல்லாம் கிடா ஒன்று 15,000.
ஒன்று 15,000.
சின்ன பெருசு எல்லாம். எந்த சேனல்ல வரும்?
நம்ம விவசாயி.
தமிழ் விவசாயியா?
அப்புறம் ஆடு கொண்டு வந்துட்டீங்களா?
ஆட்டை கையாடி போன அப்படிங்க அந்த கையை வச்சு
எவ்வளோண்ணா வாங்கியிருக்கீங்க? 8,000மா? 8,500. எவ்வளோ சொன்னாங்க? எவ்வளோ சொன்னாங்க?
9 ரூபா சொன்னாங்க.
அண்ணா, ரெண்டாயிரம் எழுதுண்ணே. பேட்டி எடுக்கிறோம், பேட்டி எடுக்கிறோம். 16 8 8 16.
என்ன ஒரே
எவ்வளோ கேட்குறாங்க?
19.
19,000. வணக்கண்ணே. நம்ம விவசாய யூடியூப் சேனல் பேட்டி எடுக்கிறோண்ணே. ஆடு எப்படிண்ணே கிடாவெல்லாம்? 7,000. எல்லாமே கிடா. அது ரெண்டுண்ணே 12 ரூபா. 6 6 12. வளர்ப்பு குட்டி. ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணே. 91 59 16 61 85. ஓகேண்ணா. இது என்னன்னு பாருங்க.
ஆடு ஒன்று எழுதுண்ணே. ஆடு ஒன்று எழுதுண்ணே. ஆடு ஒன்று எழுது. பேட்டி தான் இருக்கும் அவருக்கு. குட்டி ஒன்று எழுதுண்ணே.
ஆடு வீட்டுல இருக்குது,
அண்ணா குட்டி ஒன்று சேமா இருக்குல்ல அண்ணா? குட்டி ஒன்று ரேட்டு.
இல்ல இல்ல கொடுக்காதுங்க. ஆட்டோ காசு செலவு பண்ணிக்கிட்டு தரவு போட்டுக்கிட்டு கொடுத்துட்டு வர்றோம். கொடுக்காதுக்கு வர்றோம். 1700 ரூபாய் கேட்குறாங்க. 2 ரூபாய்க்கு 2000 ரூபாய்க்கு கேட்குறீங்க. 1700 ஒரு 100 ரூபா குறைஞ்சா கூட ஆடு கொடுக்க மாட்டாங்க.
வணக்கண்ணா. திருக்காட்டுப்பள்ளி சந்தை பேட்டி எடுக்கிறோம் வாரம் வாரம்.
என்ன?
திருக்காட்டுப்பள்ளி சந்தை வாரம் வாரம் பேட்டி எடுக்கிறோம். உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லி உங்கள் பேர் சொல்லுங்கண்ணே. எந்த ஊர்ண்ணே நீங்கள்?
எங்கள் ஊர் பெட்டானூர்.
ஓகேண்ணே. குட்டி மட்டும் சேல்ஸ் பண்ணுவீங்களாண்ணே? பேட்டி தந்தால் பேட்டி தரலாண்ணே. அண்ணா திருக்காட்டுப்பள்ளி சந்தை எப்படிண்ணே இருக்குது?
இந்த வாரம் தான் நாங்கள் வந்திருக்கோம்.
அந்த வாரம் தான் புதுசாண்ணே. ஓகேண்ணே ஓகேண்ணே. குட்டியெல்லாம் ரேட் எவ்வளோண்ணே?
குட்டி ஒரு குட்டி 6.25 ரூபா சொல்லு.
6.25 ரூபா. எவ்வளோண்ணா கொடுப்பீங்கண்ணே?
5 ரூபானா கொடுக்கும்.
5-6 ரூபா கொடுப்பீங்க. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணே.
97 86 இன்னொரு 86 32 71.
97 86 86 32 72. குட்டி ஆடு தான் 71.
71.
ஃபஸ்ட்லேயே சொல்லிருங்களேன், ஏன்னா ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணுவாங்க.
97 86 86 32 71.
ஆ ஓகேண்ணா. ஏன்னா குட்டி ஆடு தான் கேட்குறாங்க. திருக்காட்டூர் சந்தையில் நீங்கள் தான் புதுசாக விட்றீங்க.
ஆமாம்
எல்லாம் குடியாடு குட்டி.
ஆமாம், இதெல்லாம் வேலையாடு.
ஒன்று 5,500. எல்லாம் தலை திங்கிறாப்புல நல்லா.
இதெல்லாம் ஏலத்துக்கு அப்படி.
ஆ ஓகே, thanks அண்ணா. சும்மா சொல்லுங்கள். ஆடு அவர் பிஸியாக இருக்கார். ஆடு ஒன்றும் இல்லை, சும்மா ரேட் வந்து சொல்லுங்கள்.
8 ரூபா வரும்.
8 ரூபா. ஆடு ஒன்று 8 ரூபா. இது 8, அது 8, 8. ஃபோன் நம்பர் வச்சுருக்கீங்களா?
இல்லைண்ணா, அவரு விட
நான் எதுக்குண்ணா கேட்குறாங்க?
இன்னும் கேட்கல.
ஆ.
இதெல்லாம் எப்படிண்ணே சேமாக இருக்குது?
5.75 ரூபா சொன்னுச்சுண்ணே.
ஆ ஓகேண்ணே.
5,200 கேட்குறாங்க. 5,000 ரூபா கொடுத்துடலாம். எல்லாமே பல்லு போடாத மறுக்க.
5000 கொடுப்பீங்க. ஓகே, வளர்ப்பு குட்டி.
பல்ல போட்டி வச்சுக்கலாம், கறிக்கு வச்சுக்கலாம்.
ஆ ஓகேண்ணே.
எல்லாமே இலசு, பல்லு போடாது.
ஆ ஓகேண்ணே. என் ஃபோன் நம்பர் சொல்கிறீங்களாண்ணே?
770 848 9973.
770 848 7773. ஓகேண்ணே, தேங்க்ஸ்ண்ணா.